அனைவருக்கும் வணக்கம். தலைமுடி வசியம். தலைமுடியை வச்சுக்கிட்டு எப்படி ஒருத்தரை ஒரு சில நிமிடங்களிலேயே வசியம் பண்ணுறது, இது சாத்தியமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக சாத்தியம். சில நிமிடங்கள் கூட கிடையாது, ஒரு நிமிட வேலை தான். நீங்கள் பண்ணிங்கனாக்கா நிச்சய வெற்றி, நிச்சய பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதற்கு உண்டான முறைகளை நான் இந்த பதிவில் சொல்லிடுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் விரும்புகிற நபருடைய தலைமுடி கட்டாயம் வேண்டும். அது நீங்கள் அவங்களுக்கு தெரியாமல் எடுத்த முடியாக இருக்கணும், அவங்களுக்கு தெரிஞ்செல்லாம் எடுக்கக்கூடாது. நீங்கள் மற்றவங்க மூலமாக கூட அந்த தலைமுடியை எடுக்க வச்சு அதை இந்த வசிய முறைக்கு பயன்படுத்தலாம். ஒரு பிடி அளவு முடியெல்லாம் தேவையில்லை, ஒரு முடி இருந்தால் கூட போதும், உங்களுக்கு பலன் நிச்சயமாக உறுதியாக கிடைத்துவிடும். எளிமையானது, அதே சமயத்தில் நல்ல பலனை தரக்கூடிய ஒரு வசிய முறை தான் இது. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் நீங்கள் விரும்பும் நபருடைய தலைமுடி, ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் சரி, பெண்களும் பண்ணலாம், ஆண்களும் பண்ணலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். இதற்கு உரிய நாள் எதுவும் கிடையாது, நேரம் எதுவும் கிடையாது. எல்லா நாளும் நல்ல நாள் தான், எல்லா நேரமும் நல்ல நேரம்தான். ஒயிட் கலர் பேப்பரில் உங்கள் பேரை ஃபஸ்ட்டு எழுதிக்கோங்க. ஆணோ பெண்ணோ உங்கள் பேரை எழுதிக்கோங்க. ரொம்ப பெரிய பேப்பர்லாம் எடுக்க வேண்டாம், ஒரு சின்ன பேப்பர் இருந்தால் போதும். நீங்கள் உங்களுடைய மொபைல் சைஸில் பாதி அளவுக்கு இருந்தால் கூட போதும். அதில் உங்கள் பேர் எழுதிக்கோங்க. நீங்கள் விரும்பின நபருடைய தலைமுடியை கையில் வச்சுக்கோங்க. வலது உள்ளம் கையில் வச்சுக்கிட்டு நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை 21 முறை சொன்னாலே போதும். ஒன்லி 21 டைம்ஸ், 21 முறை. ஆங்கிலத்தில் கூட கொடுத்துருக்கோம். லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்குமேன்னு சொல்லிட்டு ஆங்கிலத்தில் கூட கொடுத்துருக்கோம். 21 முறை ஜபம் பண்ணி இந்த தலைமுடியை அந்த பேப்பருக்குள்ளே வச்சு மடித்து எங்கே வேணும்னாலும் நீங்கள் புதைக்கலாம். வீட்டுக்குள்ளே செடி கொடிகள் வச்சுருக்கிற தொட்டியில் கூட புதைக்கலாம், வெளியே கொண்டு போய் கூட புதைக்கலாம். 5 நிமிஷம் வேலை தான் இது. மேக்ஸிமம் வெளியே இருக்கும்போது பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அங்கேயே பண்ணி அங்கேயே புதைச்சிட்டு வந்துடலாம். அப்படி ஒரு எளிமையான சக்தி வாய்ந்த ஒரு வசிய முறை இது. ஒரு முடி இருந்தால் கூட போதும், அல்லது 2-3 முடி இருந்தால் கூட போதும், பிரச்சனை கிடையாது, பயன்படுத்தலாம். இதற்குண்டான மந்திரம் யா நசீரு யா நசீரு யா நசீரோ அப்படின்னு சொல்லிட்டு 21 முறை ஜபம் பண்ணிக்கிட்டு ஆத்மார்த்தமாக வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த பேப்பருக்குள்ளே உங்கள் பேர் எழுதியிருக்கிற பேப்பருக்குள்ளே இந்த தலைமுடியை சுருட்டி பொட்டலம் கட்டி புதைக்கணும். நாங்கள் சொன்ன மாதிரி வீட்டுக்குள்ளேயும் பண்ணலாம், வெளியே கொண்டு போய் கூட பண்ணலாம். உடனே பலன் கிடைக்க ஆரம்பிச்சிடும். இந்த வசிய முறை பண்ண ஆரம்பித்த உடனே அவங்களுக்கு உங்கள் ஞாபகம் வந்து உங்கள் மேலே அதீத அன்பு, பாசம், நேசம்லாம் ஏற்பட ஆரம்பிச்சிடும். நம்பிக்கையோடு பண்ணுங்கள். வெற்றி நிச்சயமாக உறுதியாக கிடைப்பது உறுதி. ஒரே நாளில் 2-3 பேர் கூட பண்ணலாம், ஒன்றும் தவற கிடையாது. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.